அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு பதினெட்டு வரைக்கும் திரியோதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க பூர நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா நாள் முழுக்க சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு வழிபாடு செய்கிறதும் காலபைரவருக்கு ராகு காலத்தில் பத்துலேருந்து பத்தரை வரைக்கும் விளக்கு போடுறதும் நல்ல பலனை தரும். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு இருபதுக்கு இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் இருக்கிறனால மகர ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ மற்றபடி கிரக நிலைகளை எடுக்கும் போது கிரக நிலைகளில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மேஷ ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் செவ்வாய், சுக்கிரன், சனி மூணு பேருமே இருக்காங்க. மீன ராசியில் ராகு, புதன், சூரியன் இருக்காங்க. ஸோ கிரகநிலைகளை வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி நாள் வந்து சுமாரான ஒரு நாளாக தான் இருக்குது. சந்திரன் வந்து சிம்மத்தில் இருக்கிறனால கொஞ்சம் வேகமும் அவசரமும் படபடப்பும் எல்லாருக்கிட்டேயும் இருக்கும். பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆசை, ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு விரயம், கடக ராசிக்கு ஜெயம், சிம்ம ராசிக்கு மறதி, கன்னி ராசிக்கு அச்சம், துலாம் ராசிக்கு வழிபாடு, விருச்சிக ராசிக்கு சுகம், தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு வரவு. ஆக மொத்தம் நாளை பொறுத்தளவுக்கு ஒரு ஒன்று ரெண்டு ராசியை தவிர மீதி எல்லா ராசியும் நல்லா இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகள் தோன்ற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இவ்வளோ நாள் இருந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கடின உழைப்பால் மட்டுமே இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்க முடியும். இன்றைக்கி நாளில் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதுமா தான் இருக்கணும். அது யாரை யாராக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். உங்களோட லட்சியங்கள் நிறைவேறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி தியானம் இல்லைன்னா பிரார்த்தனை செய்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை திறனுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட சிறப்பான தகுதிகளை வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகளும் இன்றைக்கி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நகைச்சுவையான அணுகுமுறை இன்றைக்கி உங்களை நாளை துணையோட நல்லுறவை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடினமான உழைப்புக்கு ஊக்கத்தொகை பெறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பும் ஒன்றும் இல்லை, சாதாரண சுமாரான நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். உறவினர்கள் மூலிமா இன்றைக்கி உதவிகள் தேடி வரும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. இன்றைக்கி சில சவாலான சவால்களையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொழுதுபோக்காக நீங்கள் சினிமா பார்க்குறது, வெளியில் போகிறது ஈடுபட்டிங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. உங்களோட பொறுமையை இழக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை தக்க வச்சுக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற ஈகோவை காமிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சகஜமாகவும் கேஷுவலாகவும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான பொறுப்பு காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கையை கடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்து நாளை செலவு பண்ணுற விதத்தில் செலவை கட்டுப்படுத்தி கொண்டு போனீங்கன்னா பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்களை அறிவுபூர்வமாக அணுக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி செய்கிற செயல்களில் பொறுமையாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது.
ப வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்க முடியும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இன்றைக்கி நாளை திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பழைய குடும்ப பிரச்சனையை ப அதை வந்து கொண்டு வந்து திருப்பியும் விவாதமோ வாக்குவாதமோ செய்ய வேண்டாம். கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாகவே இருக்கும். பணத்தில் ஸ்டேபிளாக பராமரிக்க முடியும். வரவும் நல்லா இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு சேமிக்கிறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. ஆனால் கால்களில் மட்டும் கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா கவலை மனசை ஸ்ட்ரெஸ் ஆக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக இருங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட வீண் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத இடமாற்றத்தால் மன உளைச்சல் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண கஷ்டம் ஓரளவுக்கு இன்றைக்கி குறையும். உங்களுக்கு பிடிச்சவங்க இல்லை நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இனிமையான வார்த்தைகளால் உங்களோட நண்பர்களை மகிழ்விக்கிற நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் உங்களோட மேலதிகாரிகள் கூட மூலியமாக பாராட்ட பெறக்கூடிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி இடமாற்றம் இருக்குது. அதை வந்து உங்களோட திறமையை நிரூபிச்சிங்கன்னா அந்த இடமாற்றத்தை தவிர்க்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். அதனால் அந்யுன்யமும் அன்பும் வெளிப்படும் நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சம்பாதிக்கிற ஆற்றல் இன்றைக்கி அதிகமாகும். நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக தாராளமாக சேமிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. கட்டாயமாக சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சந்தோஷமான மனநிலை காரணமாக இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நல்லாயிருக்கும். அரசு மூலியம் எதிர்பார்த்த உதவிகள் நல்லா இருக்கு, கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்க சுமூக உறவு ஏற்படும். திடீர்னு பணவரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைக்கி உங்களோட எதிர்காலத்துக்காக உங்களை முன்னேற்றி கொள்ளும் நாளாக இருக்கும். நல்ல வழிவகைகள் ஏற்படும். ஏ நெகட்டிவ் தாட்ஸை விட்டுட்டிங்கன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க நாள் நல்ல பலனை தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும்.
முடிஞ்ச அளவுக்கு விரும்பத்தகாத சுச்சுவேஷனை தவிர்க்கிறதுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவை வளர்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நாள் நல்லபடியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணையோட பேசும்போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியோடவும் கட்டுப்பாடோடவும் இன்றைக்கி துணைக்கிட்ட பேசுகிறது அவசியமாக இருக்கும். வீணாக வாயை விட்டு வம்பளம் மாட்டிக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் உங்ககிட்ட பிரச்சனை எதுவும் கிடையாது. பணத்துக்கு வரவும் செலவும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கால் வலி மட்டும்தான் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு இல்லைன்னா ப்ரெஷரை குறைக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு அசையும் சொத்துக்கள் வகை அசையா சொத்துக்கள் வகையில் நல்ல ஒரு எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதாவது புதுசாக ரெனோவேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் மந்தமான நிலை இருக்குது. உத்தியோக விஷயமா வேலை வாய்ப்பு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நாள் நல்லபடியாக இருக்குது. வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. உங்ககிட்ட இன்றைக்கி நாளை குறைக்கிறது நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தையும் பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் கட்டுப்படுத்துறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் தாட்ஸை வளர விட வேண்டாம். நே பாசிட்டிவாக எண்ணினீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியான மனநிலை உங்களோட வேலையை நல்லபடியாக செய்ய வைக்கும். அதே மாதிரி தடைகளை சமாளித்து நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பட்டு திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில குடும்ப பிரச்சனைகளால் உங்களோட சு துணையை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு குறைவாக தான் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் செலவை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் திருப்திகரமாக இல்லை, சின்ன சின்னதாக பிரச்சனை இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிற ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான சூழ்நிலை குடும்பத்தில் இருக்குது. பசங்க படிப்பில் நல்ல முன்னேற்றம் தெரியும். கூட பிறந்தவங்க வழியில் உதவிகள் கிடைக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட சுமூக உறவு ஏற்படும். இன்றைக்கி வந்து உணர்ச்சி வசப்படாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது அவசியம். உங்கள் பேச்சில் பதட்டத்தை காட்டாதீங்க. உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்தி பிரார்த்தனை மேற்கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். அது கவலையை ஏற்படுத்தும். முடிஞ்ச சிறந்த பலனுக்கான உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட ஈகோவை காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நட்போட அவங்க கூட அந்யோன்யமாகவும் அன்பாகவும் பழகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கணுக்கால் இல்லைன்னா தோலில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் சின்னதாக பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. தே தியானம் பண்ணுறதோ கோயிலுக்கு போய் பண் சாமி கும்பிடுறதோ உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் சுப செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். பசங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. அத்தியாவசிய தேவைகள் இன்றைக்கி எல்லாமே நிறைவேறும். வேலை செய்கிற இடத்துல புதிய பொறுப்புகள் வந்து சேரும். தொழிலில் வெளிவட்டார தொடர்புகள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவு, நட்பும் அன்பும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கவலை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பரஸ்பர அன்பை பகிர்ந்துக்கிறதுனால நாளை இனிமையாக கொண்டு போக முடியும். அதே மாதிரி பேச்சிலையும் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்துக்கிட்டு நாளை வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் பிணைப்பாக வலுப்படுத்தி சந்தோஷமாக கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பங்குகள், அதாவது ஷேர் ட்ரேடிங்கில் ச நீங்கள் பணம் செலுத்துனீங்கன்னா அது லாபத்தை தரும். அதே மாதிரி எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போய் தியானம் பண்ணுறதோ இல்லைன்னா வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் பொருளாதார பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை சம்மந்தமாக வெளியூர் பயணம் போகிற மாதிரி இருக்குது. அது அலைச்சல் ஏற்படுத்தும். நண்பர்களோட ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். பெரிய மனிதர்களோட உதவியால் இன்றைக்கி எதையும் சமாளித்து நாளை கொண்டு போக முடியும். நாள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இனிமையான வார்த்தை பேசி உங்கள் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இட இதயத்தில் இடம் பிடிக்கிறதுக்கு பாருங்கள். நம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வந்து உங்களோட வேலை அலைச்சல் இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலனை தரும். உங்களோட செயல்திறன் மற்றும் திறமையை மேலதிகாரிகளும் கூட வேலை செய்கிறவங்களும் பாராட்டி உங்கள் கூட நல்ல ஒரு நட்புறவோடு இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணையை இன்றைக்கி மா சந்தித்து வெளியில் போய் ரெண்டு பேரும் இனிமையான வார்த்தைகள் பேசி மனசு விட்டு பழகி இன்றைக்கி நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா தான் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி சுதந்திரமான நிதி நிலைமை இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்குது. க வங்கி இருப்பு நல்லா உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய ப குறைபாடும் பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் செய்கிற செயல்களில் தடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசில் குழப்பம் ஜாஸ்தி, அமைதி இல்லாத ஒரு நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதை கவனமாக பேசுகிறது நல்லது. வியாபாரத்தில் கடன் கொடுக்கறத தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. மனசில் அமைதி இல்லாமல் இருக்கிறதுனால மனசை ஒருநிலைப்படுத்த ஆன்மீக ஈடுபாடோ, கோயிலுக்கு போகிறதோ, தியானம் பண்ணுறதோ இன்றைக்கி நல்ல பலனை தரும். இன்றைக்கி வந்து எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படாமல் இன்றைக்கி நாளை எப்படி கொண்டு போகிறதுன்னு மட்டும் யோசிங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்க திட்டமிட்டு செயல்படுறது அவசியமாக இருக்கும். வேலை விஷயமாக பயணம் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அலைச்சல் தெரியும், கவலையை இல்லாமல் பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்ச்சிகளை துணைக்கிட்ட காட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்டே எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு விட்டு கொடுத்து போகிறது, அமைதியாக போகிறது, அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண புழக்கம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் காரணமாக கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை திட்டமிட்டு செலவு செய்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை மாதிரி இருக்குது. அதனால் சாப்பிட்டா சாப்பாடு விஷயத்தில் சளி இருமல் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும், சுப செலவுகள் இருக்குது. பசங்க வந்து படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தொழிலில் இருந்த போட்டிகள் விலகும். புதிய முயற்சிகள் இன்றைக்கி சாதகமான பலனை தரும். நவீன பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிடைக்கிற பலன்கள் கொஞ்சம் தாமதமானாலும் நல்ல பலன்களை கிடைக்கும். இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாளாக மாற்ற வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணிகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்கிறனால உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியும். திட்டமிட்டு செயல்படுறது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
இனிமையான வார்த்தைகளை பேசுகிறது, வெளியில் கூப்பிட்டு போகிறது, ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வர்றது இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இருக்குது, வரவு இருக்குது. இருந்தாலும் உங்களோட நிதி நிலைமையை செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால சௌகரியமாக கையாள முடியாது. செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அம்மாவோட உடல்நலத்திற்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடைசி ராசி என்ன? மீனராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களோட திறமைகளை பாராட்டப்படக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். வியாபாரத்தில் புதிய நபர் அறிமுகம் நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனை குறையும். இன்றைக்கி வெற்றிகரமான நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியம். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்க முடியும். ஈஸியாக எல்லா வேலையும் உங்களால் செய்ய முடியும். மும்முரமாக இன்றைக்கி உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை ஏற்படுத்திக்க முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் ஜாலியாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் தெரியும். அதே மாதிரி சில மறக்க முடியாத தருணங்களையும் இன்றைக்கி நீங்கள் உருவாக்க முடியும். சந்தோஷம் இனிமையாக இருக்கும் நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிக்கும் பாதிப்பும் கிடையாது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சொத்துக்கள் வாங்க இன்றைக்கி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருந்த இவ்வளோ நாள் இருந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சி உடல்நலம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போங்க, கவலை இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வர வர வீடியோஸ் பாருங்கள். பயிற்சி பலன் இருக்குது, ரெடி ஆகிடுச்சு. ஆனால் அதை ரெக்கார்டிங் பண்ணி போடணும். அடுத்து வர ரெண்டு மூணு நாளில் அதுவும் வந்துடும். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.